அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சா அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்றது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்துல ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்றது, நிச்சயதார்த்தம் பண்றது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பா பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்துல நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாசம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான மேஷராசி அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் எப்பவுமே கொஞ்சம் ஒரு சிறப்பை கொடுக்கும் உங்கள் ராசிக்கு. ஆனால் இந்த வருஷம் கார்த்திகை மாதம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஏறக்குறைய சற்றேறக்குறைய 20 நாட்கள் 21 நாட்கள் அஷ்டமத்தில் இருக்கு. அஷ்டமத்தில் இருந்தால் என்ன பலன்னா அது அவருடைய வீடு தான். ஆனாலும் உங்க ராசிக்கே ஒரு அஷ்டமாதிபதி. உங்க வீட்டில் அப்பா, உங்களுக்கு அப்பா தான். ஆனா அவர் மற்றவங்களுக்கெல்லாம் அனுசரணையா நல்ல ஒரு அன்போட பண்போட இருக்காரு. ஆனா உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கண்டிஷனும், இதை செய்யாத அதை செய்யாத, அதை அப்படி செஞ்சேன்னா நான் உனக்கு ஒத்துக்க மாட்டேன், நான் உனக்கு அனுமதி தரமாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதை போலத்தான் இதை சிம்பிளா உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். அதாவது கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு, சூரியன் சந்திரனை தவிர. இப்போ செவ்வாய்க்கு 2 வீடு, மேஷம் விருச்சிகம். அது எப்படி 1க்கு 8. அடுத்தது சுக்கிரன் எடுத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு அதே போலத்தான் 1 6. சனி வந்து அடுத்தடுத்த வீடு, குரு 4 வீடு தள்ளி, தனுசு மீனம். தனுசுக்குத்தான் மீனத்தை வச்சு பார்க்கணும், மீன குருவை பார்க்கணும். மீன குரு வேற வேலை செய்வார், தனுசு குரு வேற வேலை செய்வார். அதை போல உங்களுடைய செவ்வாய் 8ல இருக்காரு, உங்களுக்கு வேற வேலை செய்வார். என்ன வேலை செய்வாரு? எல்லாத்துக்கிட்டையும் பணிஞ்சு போயிடணும். ஐயா சாமி சொல்லுங்க அப்படிங்கிறது தான் மாசத்துல 20 நாள் நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
இது நல்லதா கெட்டதான்னு பார்த்தா எல்லா விதத்திலையும் நல்லது. மீதி 10 நாள் உங்களுக்கு என்ன வேலை நடந்தா என்ன, நடக்கலான்னா என்ன? சில ஜோசியர்கள் சொல்லுவாங்க, மாசத்துல முன்பகுதி சூப்பரா இருக்க, அடுத்த பகுதி ஜாக்கிரதையா இருங்க. மாசத்துல முன்பகுதி ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, பின்பகுதி சூப்பரா இருக்கு. நீங்க ஓடிட்டு இருக்கீங்க, ஸ்பீடு பிரேக்கு போட்டாங்க, ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, இல்லை சிக்னல் விழுந்துருச்சு, புறப்பட்ட வேகத்துக்கு அப்படியே எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சா இல்லையா? அப்புறம் என்ன இதென்ன பின்னாடி வந்து நல்லது வரும் கெட்டது வரும்னு இவங்க வந்து சொல்றது. ஆரம்பத்தில் சுறுசுறுப்பு, ஆரம்பத்திலேயே உங்களை ஒரு வேலை செய்யாமல் நிறுத்திட்டா அப்புறம் நீங்கள் அந்த வேலையை எப்படி சுறுசுறுப்பா எப்படி உங்களுக்கு விஷயமா நீங்கள் செய்வீங்க? இதுதான் பலன். இதை மனசில் வச்சுங்க. அதனால உங்களுடைய சுறுசுறுப்புக்கு இடைஞ்சலாக வந்தால் உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கு அப்படின்னா நேரம் நன்னா இருக்குன்னு அர்த்தம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் எல்லாம் தெரிந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது கெட்டது புரியும். ஆனால் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று உங்களுக்கு சொன்னா மறந்துடுறீங்க. அதே போல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் என்னமோ பெரிய நம்ம தான் எல்லாத்துக்கும் அதிபதி, எல்லாத்துக்கும் தலைமை அப்படின்னு நினைச்சா அதை உங்களுக்கு அந்த விஷயத்தை செய்யவே விடவும் உங்களுக்கு அந்த பதவியே இல்லாத மாதிரி தான். அதனால அமைதியாக்கக்கூடிய சூழ்நிலை, ஓகே பரவாயில்ல, நம்ம அனுசரிச்சு போய்க்கலாம். இதுல கார்த்திகை நட்சத்திரம் மேஷராசிங்கிறது வெறும் பண்புக்கு மட்டும்தான் வரும். சில விஷயங்கள் பிடிக்கும், சில விஷயங்கள் பிடிக்காது. இது இப்படியே இதோடு நிறுத்திடலாம். இதை நான் உங்களுக்கு புது விதமாக சொல்றேன். மற்றபடி மேஷராசி படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த ராசியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பினுடைய விஷயத்தை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர், ஒரு ஹாபி, இந்த மாதிரி செய்யக்கூடியது, இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் அவர்களாகவே பார்த்து திட்டம் போட்டுக்கிறது, ப்ராஜெக்ட் பண்ணிக்கலாம். 20 வயதிலிருந்து 30 வயதுக்குள்ளவர்களுக்கு உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
அதற்காக நீங்க பெருசா சிரமம்லாம் பட வேண்டாம். ஆனா அது பாட்டுக்கு காலப்போக்கில் உங்களுக்கு என்ன நடக்குமோ நடக்கும். இந்த மாசத்துல மட்டும் 30 வயசுக்கு மேல, 30 வயசுக்கு கண்டிப்பா திருமணம் ஆயிடணும். 30 வயசுக்காரர்களுக்கு திருமணம் ஆயிருக்கும். திருமணமான ஆண்கள் பெண்கள் அன்பர்கள் இந்த ராசிக்காரர்கள் கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அப்படின்னு சொல்றதை விட, அன்பு பாசம் காதல் அப்படின்னு சொல்றதை விட, அன்னன்னைக்கு எது நடக்குதோ எப்படி நம்ம ஆக்ட் பண்றோமோ அதுக்கு தகுந்த பலன் நமக்கு கிடைச்சிரும். 45 வயசுக்கு மேல மேஷராசிக்காரர்கள் யாரும் கண்டிப்பாக சோடை போவதில்லை. அப்படி இதுவரைக்கும் கட்டமா இருக்குன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு சில பேர்களுக்கு சில தசாபுத்தியின் அடிப்படையில கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை திருப்புமுனை கிடைக்கும். 55 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் அப்படிங்கிற விஷயம்லாம் வரும். அதை சமாளிச்சுக்கணும். கோபப்படுறவங்ககிட்ட கோபப்படுறதும், வெளியாட்கள்கிட்ட நல்லதா நடக்கிறதும், வீட்டுக்குள்ள இருக்கிறவங்ககிட்ட கோபப்படுறதும் இயற்கையிலேயே வந்துடும். 55 வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருக்கும் அப்படித்தான். எத்தனை வயசுக்கும் அதுக்கு மேல எல்லா வயசுக்கும் அப்படித்தான். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துவதும், தேவைப்படும் நேரத்திலே அன்பு பாசத்தோட இருக்கிறதும், பணம் செலவு பண்றதுல சின்ன வயசுல தாராளம் இந்த ராசியில, பெரிய வயசு ஆக ஆக சிக்கனம். ஏன்னா சம்பாதிச்ச காசை எப்படியாவது நம்ம கையில வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம். இதுல பாத்தீங்கன்னா அது தசாபுத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் சொல்றேன், ஜாதகத்தை பார்த்துங்க. உங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குது, அது எத்தனாம் இடத்துக்கு அதிபதி, எத்தனாம் இடத்து அதிபதியினுடைய திசை நடக்குது, புத்தி நடக்குது, இதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு பணம் மிச்சம், குணம் சிறப்பு, காரியங்கள் வெகு சுறுசுறுப்பாக நடக்கிறது. 80-85 வயசு வரைக்கும் ஓடி உங்களை நீங்களே காப்பாற்றிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை அது சொந்த ஜாதகத்துல தான் இருக்கு. சொந்த ஜாதகம்னா சும்மாலாம் இல்லை, 3 பிரிவா பார்க்கணும். பிறந்த தேதி 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 அப்படிங்கிற வரைக்கும். பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம், பிறந்த லக்னம், அதற்குண்டான பல இந்த 5 பிரிவை வச்சுத்தான் ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தால் உங்களுக்கு என்ன, எந்த வயசுல என்ன, எப்படி எல்லாம் தெரியும். அதனால இதை கடைபிடிங்க. இந்த ராசிக்கு இந்த மாசத்துல இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், அதுக்கப்புறம் சூரியனோட அஸ்தங்கமாகக்கூடிய செவ்வாய், சூரியனோட அஸ்தங்கமாகக்கூடிய சுக்கிரன், புதன் தனித்து நின்று வேடிக்கை பார்க்கறது. 7ல சுக்கிரன், 8ல சுக்கிரன், இப்படி மாத்தி மாத்தி இருக்கக்கூடியது. 11ல இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி ஆறுது. அப்ப சனி வக்கர நிவர்த்தி ஆகி அதே இடத்துல நிற்கிறாரு அப்படின்னா 11க்கு அதிபதியாக தான் இருப்பார். திருக்கணிதம் படி சனி பெயர்ச்சி ஆச்சா, அதை நீங்க மனசுக்குள்ள வச்சுங்க. ஆனால் சனி பகவான் இன்னும் பெயர்ச்சி ஆகவில்லை. இது வாக்கிய பஞ்சாங்கம்னு வச்சுங்க. ஆனாலும் இப்ப நீங்க சனி பெயர்ச்சி ஆயிருந்தா ஏழரை சனி உங்களை பாழா படுத்திருக்கும். அப்படி இல்லை, கொஞ்சம் அனுசரிச்சு தான் போறாரு. அப்போ வாக்கிய பஞ்சாங்க சனி தான் பெஸ்ட்டு. திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி என்னக்குதா அதுதான் பெஸ்ட்டு. இதை மட்டும் மனசுல வச்சுங்க. கண்டிப்பாக 5 சோமவாரம் 5 திங்கட்கிழமையும் சிவாலயத்தில் போய் சிவனை சும்மா காலை மிதிச்சுட்டு வாங்க, தீபாரணை பார்த்துட்டு வாங்க, விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வாங்க, போரும் பரிகாரம். மீண்டும் சந்திப்போம்.